சார், நான் வந்து ஒரு டூ வீலர் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன் சார்.
ஓகே.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யூஸ் பண்ண டூ வீலர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
இப்போ எனக்குன்னு சொல்லி ஒரு டூ வீலர் எடுக்கிறதா இருந்தால் ஷோரூமில் போய் என்ன மாதிரியான டூ வீலர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம்?
ம்.
செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கான மெயின்டெனன்ஸ்லாம் என்னென்ன மாதிரி பண்ணணும்?
ஓகே.
தேர்ட் பார்த்தீங்கன்னா நான் இப்போ ரோட்டில் டிரைவ் பண்ணுறேன் அப்படின்னா என்ன மாதிரியான டிராஃபிக் ரூல்ஸ்லாம் நான் ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்கும்?
ம்.
ஏன்னா நம்ம வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம், ரோட்டில் நிறைய பார்க்குறோம், நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடக்குது.
ம். ம். ம்.
அதில் லேடிஸுமே பெரும்பாலவங்க இருக்கிறாங்க.
ம். ம்.
அதெல்லாம் எப்படி தவிர்க்கலாம்?
Okay okay. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கேட்ட 3 கேள்விகளுமே ரொம்ப ஒரு யூனிக்கான கேள்வி. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் லாஸ்ட்டாக கேட்ட கேள்வி இருக்குல்ல, அடிக்கடி விபத்துகள் நடக்குது, இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி.
ம். ம்.
நான் உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன கேட்டீங்க அப்படின்னா, ஒரு டூ வீலர் ஷோரூமில் வாங்க போகிறேன் அப்படின்னா எப்படி பார்த்து வாங்குறது?
ம்.
இன்றைக்கு பெரும்பாலும் நீங்கள் வந்து ஒரு லேடிஸ் டிரைவிங் மட்டுமல்ல, ஜென்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தவறு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு டூ வீலரை வந்து செலக்ட் பண்ணும்போது பக்கத்து வீட்டில் ஒரு டூ வீலர் வச்சுருக்காங்க, என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஒரு டூ வீலர் வச்சுருக்காங்க, சரியா, அவர் வந்து இந்த வண்டி நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு, நல்ல மைலேஜ் கிடைக்குதுன்னு சொல்கிறாரு, அதனால நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க.
ம். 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 ம்.
அப்படி வாங்கவே கூடாது, ரைட்டா?
ம்.
ஒரு ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாகனங்களை செலக்ட் பண்ணும் பொழுது ஷோரூமில் போயிட்டு அந்த வண்டி மேலே உட்காந்து அப்படியே காலை வந்து கீழே வச்சு பாருங்கள்.
ம்.
காலை கீழே வைக்கும் பொழுது அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா கால் ஃபுல்லாக அப்படி நிற்கணும்.
ம். ம்.
இப்போ இப்படி தான் வண்டி இருக்குன்னு வைங்களேன், நம்ம உட்காந்துருக்கோம், அப்படி உட்காந்துக்கும் போது கால் வந்து இப்படி தூக்கிட்டு இப்படி வைக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. கால் வந்து தரையில் அப்படி ஃபுல்லாக நிற்கணும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஹை ஹீல்ஸ் செருப்பெல்லாம் போட்டுட்டு போய் அதை டெஸ்ட்டு பார்க்கக்கூடாது.
ம். ம்.
ஹீல்ஸ் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு செருப்பு போட்டுட்டு அப்படி ஃபுல்லாக நின்றுச்சு அப்படின்னா அதுதான் உங்களுக்கான கரெக்டான வண்டி. அதே மாதிரி வெயிட்டை வந்து உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம். ம்.
சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சில வண்டி மேலே ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு லேடிஸ் வந்து வண்டி எப்படி சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? ஸ்கூட்டர்ஸ் தான் மேக்ஸிமம் எல்லாரும் சூஸ் பண்ணுவாங்க.
ஸ்கூட்டர்ஸ்.
அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு வந்து அந்த என்டார்க்குங்கிற வண்டி பயங்கரமாக பிடிச்சிருக்கு, பார்க்க வந்து ஸ்போர்ட்டியாக இருக்குது, எனக்கு அந்த வண்டி எடுக்கலாம், இல்லை வந்து ஹோண்டா dio 125 வந்து இன்னும் சூப்பராக இருக்குது, அந்த மாதிரி எடுக்கலாம் அப்படிங்கும் பொழுது அவங்க ஆள் வந்து உயரம் வந்து குறைவாக இருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் போயிட்டு அப்படி புக் பண்ணி அதை அதில் உட்காந்து கூட பார்க்காம இந்த வண்டி நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு புக் பண்ணி எடுத்து வந்துடுவாங்க. எடுத்துகிட்டு வந்த பிறகு அந்த வண்டி வெயிட் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் இவங்களுக்கு வந்து கால் வைக்கும்போது சரியாக எட்டாது, இப்படி கால் வந்து நுனியில் அந்த பெருவிரலை நிப்பாட்டுவாங்க, பேலன்ஸ் பண்ணுவாங்க.
ம்.
இப்போது ஒரு இடத்துல வந்து நீங்கள் சடனாக ஒரு பிரேக் அடிக்கிறீங்க அப்படின்னா வண்டி என்ன ஆயிரும், இவங்களுக்கு பேலன்ஸ் பண்ண முடியாமல் சரிஞ்சிரும்.
ம்.
சரியா? அப்போது நீங்கள் பர்டிகுலராக உங்களுக்குன்னு ஒரு வண்டி கேட்குறதுனால சொல்கிறேன். நீங்கள் இப்போ ஸ்கூட்டர் தானே யூஸ் பண்ணுவீங்க எப்போவுமே. இப்போ பெரும்பாலும் லேடிஸ் வந்து இந்த கியர் வெஹிக்கிள்ஸ் வந்து வாங்க மாட்டாங்க.
ஆமாம் சார். ம்.
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க சாரி அணியிறது இல்லையா? அப்படிங்கும்போது சாரி அணியிறது ப்ளஸ் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கியர் வெஹிக்கிள்ஸ் ஓட்டுறதை பெருசாக விரும்ப மாட்டாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கும் லேடிஸ் வந்து கியர் வெஹிக்கிள்ஸ் ஓட்டக்கூடியவங்களாம் இருக்காங்க. இப்போ நான் பாம்பேலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அடிக்கடி நான் பார்த்தேன் நிறைய பேர் கியர் வெஹிக்கிள்ஸ்லாம் ஓட்டுறாங்க.
ம்.
ஆனால் நம்ம ஊரில் பெரும்பாலும் ஸ்கூட்டர்ஸ் தான் ஓட்டுறாங்க. ரொம்ப ஹைட்டு குறைவாக இருக்காங்க அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஹீரோ ப்ளஷரை வந்து உட்காந்து பார்க்குறீங்க, அது ஓரளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியும்.
ம். ம்.
ஓகே, டிவிஎஸில் வந்து ஒரு ஜெஸ்ட்னு ஒன்று இருக்குல்ல, அது பார்த்தீங்க அப்படின்னா உயரம் கம்மியாக இருக்கும்.
ம்.
அதே சமயத்தில் நீங்கள் ஹோண்டா டியோவோட 125 போனீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். அது ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ம். ம். ம்.
ரைட்டா? இந்த மாதிரி ஒவ்வொரு வண்டியையும் பார்த்து எடுக்கணும். அதே மாதிரி ஜென்ஸ் என்ன தப்பு பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு உதாரணத்தை சொல்கிறேனே, ஒரு ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஸ்ப்ளெண்டர், ஹீரோ ஸ்ப்ளெண்டர்னு ஒரு வண்டி இருக்குல்ல, அது கரெக்டாக இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் அவங்க போய் என்ன எடுத்துருவாங்க அப்படின்னா ஸ்ப்ளெண்டருக்கு பதிலாக பிளாட்டினா போய் எடுப்பாங்க.
ம்.
பிளாட்டினாங்கிறது வந்து கொஞ்சம் உயரமாக இருக்கும், ஸ்ப்ளெண்டரோட உயரமாக இருக்கும்.
ம்.
சிலர் வந்து யூனிகார்ன் வண்டி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் எடுப்பாங்க. ஆனால் யூனிகார்ன் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு தான் கரெக்டாக இருக்கும். அதே சமயத்தில் பல்சர் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு, ஷோரூமில் போய் உட்காந்து பார்த்துட்டு நல்லா கால் வந்து பேலன்ஸ் பண்ண முடியுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதில் எந்த வண்டி உங்களுக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த வண்டியை தான் நீங்கள் சூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஒரு கம்பெனி தான் முடிவு பண்ணிட்டீங்க, இல்லைங்க எனக்கு ஹீரோ தான் வேணும், இல்லைனா எனக்கு ஹோண்டா தான் வேணும், இல்லை டிவிஎஸ் தான் வேணும்னா அதில் எந்த வண்டி கரெக்டாக இருக்கோ அதை சூஸ் பண்ணணும்னு சொல்லுவேன்.
ம்.
சரிங்களா?
Okay sir.
Okay, ரெண்டாவது என்ன கேள்வி கேட்டீங்க?
Maintenance.
Maintenance. Okay, ஒரு வண்டியை நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்க, மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணுறது?
ம்.
பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பொதுவாக ஆண்கள் வந்து அந்த ஒரு டூ வீலராக இருந்தாலும் சரி கார்களை பற்றி நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க.
ம்.
ஏன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட், ஆட்டோமொபைல் இன்ட்ரெஸ்ட் வந்து பொதுவாக ஜென்ஸ் வந்து அதிகமாக தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ஆனால் லேடிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வீட்டுக்கு வர்றதோட சரி, அதை ஓட்டுவாங்களே தவிர அதை பற்றி எதுவுமே தெரிஞ்சு வச்சுக்கிட மாட்டாங்க.
ம்.
இதனால் என்ன ஆயிரும் அப்படின்னா திடீர்னு வழியில் போய் நின்றும். நின்ன பிறகு ஐயோ இது என்னாச்சுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்கள் வண்டியை பற்றி, நீங்கள் வாங்கின வண்டியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிடணும்.
ம்.
ரைட்டா?
Okay sir.
நீங்கள் வந்து ஒரு ஸ்கூட்டர் வாங்குறீங்க அப்படின்னா ஒவ்வொரு 2000 கிலோமீட்டருக்கு ஒரு முறை கரெக்டாக என்ஜின் ஆயில் வந்து மாற்றணும். ஓகே, அதே மாதிரி ஸ்கூட்டருக்கு வந்து கியர் ஆயில் உண்டு.
ம். ம்.
இப்போ கியர் பைக்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம ஸ்ப்ளெண்டர் மாதிரி பல்சர் மாதிரி வண்டிகள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து கியர் ஆயில் அப்படின்னு சொல்லி தனியாக கிடையாது, அதுக்கு என்ஜின் ஆயில் தான்.
ஆமாம்.
ஆனால் ஸ்கூட்டரில் கியர் ஆயிலும் உண்டு.
ம்.
ஓகே.
அப்போ நீங்கள் என்ஜின் ஆயில் மாற்றும் பொழுது கியர் ஆயிலும் மாற்றிடுறது நல்லது. சரியா?
ம். ஓகே.
அது என்ன ஒரு 100 இல்லை 120 ml தான் வரும்.
ம்.
அப்போது 2000 கிலோமீட்டருக்கு ஒரு முறை நீங்கள் என்ன பண்ணணும், என்ஜின் ஆயிலை கரெக்டாக மாற்றிட்டு வரணும்.
ம்.
இந்த கிலோமீட்டரை பொதுவாக யாருமே நோட் பண்ணுறதே கிடையாது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க.
மூவ் பண்ணிட்டு வந்துரும்.
அது 3000 கிலோமீட்டர் ஆகி 4000 கிலோமீட்டர் ஆகி ரொம்ப அந்த கருகுன வாடை வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வண்டி நின்ன பிறகு கொண்டு ஒர்க் ஷாப்புக்கு விடுவாங்க.
ம்.
அதனால தான் சொன்னேன், ஒரு லேடிஸ் டிரைவிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அவங்களுடைய தவறு கிடையாது.
ம்.
பொதுவாக பெண்கள் வந்து ஒரு விஷயத்தை அப்சர்வ் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், அது அப்படியே மைண்டில் நின்றோம். கரெக்டாக?
ஆமாம்.
அது காலத்துக்கும் மறக்க மாட்டாங்க. அப்போது இதை சொல்லி கொடுக்க சரியான ஆள் கிடையாது அப்படின்னு தானே அர்த்தம்.
கரெக்ட்.
கரெக்டு தானே?
ம்.
வீட்டில் சொல்லி கொடுக்க ஆள் கிடையாது, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது இல்லை அவங்க.
ம்.
அப்படிங்கிறனால இந்த மெயின்டெனன்ஸ் அப்படின்னா கரெக்டாக என்ஜின் ஆயில் மாற்றிடுங்க, கியர் ஆயில் மாற்றணும், அதுக்கப்புறம் பிரேக்கை வந்து கரெக்டாக செக் பண்ணணும்.
ம். ம்.
பொதுவாக வந்து கம்பைன்டு பிரேக் அப்படின்னு சொல்லுவோம். லெஃப்டில் பிரேக் பிடிச்சா ரைட் ரெண்டு பிரேக்கும் பிடிக்கிற மாதிரி தான் ஸ்கூட்டர்ஸில் இருக்கும்.
ரைட்டு மேல்.
ஸோ அந்த பிரேக் வந்து ரொம்ப குறைஞ்சிது அப்படின்னா கரெக்டாக ஒர்க் ஷாப்பில் கொண்டு நீங்கள் பிரேக்கையும் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க.
ம்.
மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா பீரியாடிக்கலாக வந்து சர்வீஸ் ஸ்டேஷனில் சொல்லுவாங்கல்ல, அவங்க சொல்கிறபடி பண்ணாலே உங்களுக்கு ஓரளவு கரெக்டாக வரும். ஆனால் அடிப்படையில் இது மூணையும் நீங்கள் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி சென்டர் ஸ்டாண்டு போட தெரியணும், ரைட்டா?
ஓகே. ம்.
கிக் ஸ்டார்ட் பண்ண தெரியணும். ஓகே, உங்களுக்கு கிக் ஸ்டார்ட் பண்ண தெரியுமா?
எனக்கு கிக் ஸ்டார்ட் பண்ண தெரியாது சார்.
ஓகே, அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்கள் வந்து செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணி போகிறீங்க வரீங்க, கிக் ஸ்டார்ட் பண்ண உங்களுக்கு யாரும் சொல்லி தரல, கரெக்டா?
ம். வர்றோம். ம். கரெக்ட்.
இன்னொன்று, இந்த ஸ்கூட்டர்ஸை வந்து கிக் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது முதல்ல என்ன செய்யணும்? ஸ்கூட்டரை வந்து கிக் ஸ்டார்ட் பண்ண போறீங்க. கிக் ஸ்டார்ட் எதனால பண்ண போகிறோம் அப்படின்னா பேட்டரி வந்து லோ ஆயிட்டு அப்படின்னா உங்களுக்கு கிக் ஸ்டார்ட் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும்.
ம். ம்.
அப்போது ஒரு ஸ்கூட்டரை நீங்கள் கொண்டு போகிறீங்க, எப்படி கிக் ஸ்டார்ட் பண்ணுறது? முதல் ப்ரொசீஜர் என்ன?
சென்டர் ஸ்டாண்ட் போடுறது.
சென்டர் ஸ்டாண்டு போடணும்.
ம்.
சென்டர் ஸ்டாண்டு உங்களால் போட்ட முடியுமா?
சென்டர் ஸ்டாண்ட் போடுறது.
போட முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கலேன்னு அர்த்தம்.
ம்.
உண்மை என்னென்னா சென்டர் ஸ்டாண்டு வந்து ரொம்ப எளிமையாக போட முடியும், ஈஸியாக போட முடியும். அதை பற்றி கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு சென்டர் ஸ்டாண்டு போடுற மெத்தடை ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா புல்லட்டை கூட நீங்கள் ஈஸியாக வந்து சென்டர் ஸ்டாண்ட் போடலாம். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
ம்.
சமீபத்தில் நான் எங்கள் வீட்டுக்கு வாங்கின Honda dio 125cc வண்டியை வச்சு சூப்பராக அது சென்டர் ஸ்டாண்ட் எப்படி போடுறது அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அதில் போய் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா சென்டர் ஸ்டாண்டு போடுறது எப்படி ப்ளஸ் கிக் ஸ்டார்ட் பண்ணுறது எப்படின்னு பண்ணியிருப்பேன்.
ம்.
கிக் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம வலது கால் தான் யூஸ் பண்ணணும்.
ஓகே.
எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மூணாவது நீங்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் ரோட்டில் போகும்பொழுது எப்படி டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறது, விபத்துகள் நிறைய நடைபெறுதுன்னு சொன்னீங்க.
நடக்குது. ம்.
அப்போ அதை நான் எப்படி வந்து ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு கேட்டீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் வந்து அதை தெரிஞ்சுக்கணுங்கிறத ஆசைப்படுறது கிடையாது. ஒருத்தருக்கு ஒரு வீட்டில் யார் டிரைவிங் சொல்லி கொடுப்பாங்க? இப்போ காருக்கு வந்து டிரைவிங் சொல்லி கொடுக்குறது ப்ராப்பராக ஒரு இடங்கள் இருக்குன்னு வைங்களேன், ஒரு அட்லீஸ்ட் ஒரு டிரைவிங் ஸ்கூலாவது இருக்குது. ஆனால் டூ வீலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி யாரும் சொல்லி கொடுத்த மாதிரி தெரியல.
ம்.
யார் சொல்லி தருவா?
வீட்டில் எங்களோட பேரண்ட்ஸ், பிரதர்ஸ் அந்த மாதிரி சொல்லி தர.
பேரண்ட்ஸ், பிரதர்ஸ் சொல்லி கொடுப்பாங்க. ஒருவேளை அவங்களுக்கே சரியாக தெரியலன்னா, கரெக்டா?
கரெக்ட்.
அவங்களுக்கே தெரியலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
அதிகபட்சம் எங்கே ஓட்டுவோம் அப்படின்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு 2 தெரு அப்படி சுற்றி சுற்றி வருவோம்.
ம்.
சுற்றி வந்துட்டேன், எனக்கு ஓட்டிட்டேன், எனக்கு ஓட்ட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து கிளம்பிடுவாங்க.
ஓட்ட தெரியும்.
நீங்கள் சாலைகளில் பார்த்தீங்க அப்படின்னா பெருமளவு விபத்துகள் நடைபெறுது.
ம்.
இதில் வந்து ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் எல்லா வட்டத்துலையுமே நடக்குது. வயதானவர்கள் கூட இந்த தப்பு நடக்குது. இதில் பெரும்பாலும் நான் என்ன சொல்றேன்னா, இந்த விபத்துக்கு காரணம் மனித தவறுகளே. அதுக்கு முக்கியமான காரணம் ஓவர் ஸ்பீடு.
ம்.
இன்னைக்கு ஜென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சில இந்த R15 இந்த KTMலாம் வச்சு பயங்கர ஃபாஸ்ட்டாக போவாங்க. அந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். அதெல்லாம் ஓவர் ஸ்பீடாக போய் மற்றவங்கள மிரட்டுறதும் மற்றவங்கள போய் இடிக்கிறதும் இதெல்லாம்.
ம்.
பட் ஒரு கொஸ்டின் வருது, நம்ம சோஷியல் மீடியாவில் நிறைய பார்க்குறோம், பெண்களே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கூட்டர்ஸை கொண்டு போய் இடிச்சிடுறாங்க எங்கேயாவது. அவங்க ரொம்ப வேகமாக போன மாதிரியும் தெரியல. ஒரு இடத்துல மோதின பிறகு திரும்ப திரும்ப அந்த ஆக்சிடென்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அப்படியும் பார்த்துருக்கோம். ஏத்தாவில் பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே குழப்பமா இருக்கும், ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி நம்ம தூத்துக்குடியில் அந்த டீச்சர்ஸ் காலனி ஒரு ஏரியா இருக்குல்ல, அந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெயின் ரோடு.
ம். ம்.
அந்த மெயின் ரோட்டில் ஒரு லேடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹீரோ ப்ளஷர் அந்த வண்டியில் நான் அங்கே கடந்து போகிற ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் வேகமாக தான் வந்திருக்காங்க. எதிர்த்தாப்புல எந்த வண்டியுமே கிடையாது, சைடில் எந்த வண்டியுமே கிடையாது. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சடனாக தன்னுடைய கண்ட்ரோலை இழந்து ஒரு வேப்பமரம் பக்கத்தில் நின்ன ஒரு பெரிய டூ வீலரில் கொண்டு இடிச்சு இந்த இடத்துல சரியான அடி அடித்து நிறைய பிளட் லாஸ் ஆகி அவங்கள தூக்கிட்டு போகிறாங்க.
ம்.
அங்கே கடையில் உள்ளவங்க சொல்கிறாங்க, சார் எந்த வண்டியுமே கிடையாது, எதிர்த்தாப்புல யாருமே வரல, பட் கண்ட்ரோல் இல்லாமல் வந்துட்டாங்க. நான் அந்த இடத்துல நின்று பார்க்கும்போது எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, அந்த இடத்துல ட்ரைனேஜ் சிஸ்டத்துக்காக கொஞ்சம் ரவுண்டு கேப்ஸ் போட்டிருக்காங்க அங்கங்கே.
ம். ம்.
ஸோ அந்த இடத்துல சின்ன சின்ன பள்ளங்கள் இருக்கு. இவங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்னா கொஞ்சம் வேகமாக வந்திருப்பாங்க. வந்த இடத்துல அதை கண்ட்ரோல் பண்ண முடியாம சடனாக ஒரு பிரேக் பண்ணியிருப்பாங்க. பிரேக் வந்து சரியா நிற்காம இழுத்து கொண்டு போய் இடிச்சிட்டாங்க. இப்படி தான் நடந்திருக்கும்.
ம்.
அப்போ இந்த இடத்துல அவங்க வேகம் குறைவாக வந்திருந்தால் கண்டிப்பா பாதுகாக்கப்பட்டிருக்கலாம்.
கண்டிப்பா.
அப்போ இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இந்த ஸ்கூட்டர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா பைக் அளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபார்மன்ஸா இருக்கும், கரெக்டா பிரேக் பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க நம்பக்கூடாது.
ம்.
என்னுடைய அனுபவத்திலே நான் சொல்றேன். இப்போ எங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பல்சர் 150 இருக்கு, எங்க வீட்டில் dio 125 ஸ்கூட்டரும் இருக்கு. நான் வந்து பல்சர் ஓட்டும் பொழுது கொஞ்சம் வேகமாக ஓட்டுவேன்.
ம்.
நீங்கள் பிரேக் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் கால் பிரேக்கும் அடிப்பேன், ஃப்ரண்ட்ல இருக்க பிரேக்கையும் 50% தான் பிடிப்பேன். எப்போவுமே ஃப்ரண்ட் பிரேக்கை வந்து ஃபுல்லாக பிடிக்கக்கூடாது.
ம்.
அதே மாதிரி எடுத்த உடனே ஃப்ரண்ட் பிரேக்கையும் பிடிக்கக்கூடாது. ஃப்ரண்ட் பிரேக்கை பிடிச்சிட்டீங்க அப்படின்னா என்ன ஆயிரும், வண்டி வந்து ஸ்லிப் ஆகி ஸ்கிட் ஆகி எங்கேயா போய் மோதிரும்.
ம். ம்.
அப்போ ஃப்ரண்ட் பிரேக் மட்டும் பிடிக்கக்கூடாது. பிடிக்கும் பொழுது 100% பிடிக்கிறீங்கன்னு இங்கே ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். பின்பக்க பிரேக்கை வந்து ஃபுல்லாக பிடிச்சிங்க அப்படின்னா முன்பக்க பிரேக்கை ஒரு 50% மட்டும்தான் பிடிக்கணும். பிடிச்சா ஈவனாக போய் நிற்கும்.
ம்.
சிலர் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா பயத்தில் எடுத்த உடனேயே ஃப்ரண்ட் பிரேக்கை பிடிச்சிருவாங்க.
ஃப்ரண்ட் பிரேக் பிடிச்சிரும். ம். ம்.
பிடிச்ச உடனே சடனாக வந்து பார்த்தீங்கன்னா பேக் பிரேக்கை பிடிச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
அப்படி வீல் வந்து அப்படி திரும்பி அப்படி நேராக கொண்டு போய் இடிச்சிடும். ஒருவேளை நான் சொன்ன அந்த ஆக்சிடென்ட் கூட அப்படி கூட நடந்திருக்கலாம்.
ம்.
ரைட்? இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, பைக்குக்கும் ஸ்கூட்டருக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. நான் வந்து பல்சர் ஓட்டும் பொழுது ஹைவேலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 வரைக்கும் கூட போவேன்.
ம்.
ஆனால் இந்த ஸ்கூட்டர் புது ஸ்கூட்டர் தான், 2000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 40-50க்கு மேலே நான் இது வரைக்கும் போனதே கிடையாது அந்த ஸ்கூட்டரில். ஏன் அப்படின்னா எனக்கு தெரியும். ஏன்னா ஸ்கூட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வெயிட் கிடையாது, என்ஜின் வந்து பின்னாடி இருக்கு.
ம்.
ரைட்டா? என்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் பின்னாடி இருக்கு, ஃபியூயல் டேங்கும் பின்னாடி இருக்கு. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அது பெருசா தெரியுதுன்னு நினைச்சிடாதீங்க, அதுல ஒண்ணுமே கிடையாது, வெயிட்டே இருக்காது. ஆனா பைக்கில் வந்து முன்பக்கம் தான் எடை, முன்பக்கம் தான் என்ஜின் இருக்கும், முன்பக்கம் தான் ஃபியூயல் டேங்க்லாம் இருக்கும், ஃபியூயல் போட்டிருப்போம்.
ஃபியூல் டேங்க் இருக்கும். ம்.
அப்போ முன்பக்கம் எடை அப்படிங்கும் பொழுது அப்படி நீங்க பிரேக் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படி கரெக்டாக போய் நிற்கிற மாதிரி தெரியும்.
ம்.
அந்த அளவுக்கு ஸ்கூட்டர் இருக்காது. அப்படிங்கிறனால தான் நான் ஸ்கூட்டர் ஓட்டும் பொழுது சிட்டிக்குள்ள 30-40 இன்னைக்கு வரைக்கும் நான் தாண்டினதே கிடையாது. என்னால் ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படிங்கனால நீங்கள் ஸ்கூட்டர் எடுத்தீங்க அப்படின்னா என்ன பண்ண போறீங்க, 30-40க்கு மேலே நீங்கள் போகவே கூடாது.
Okay sir.
ரைட்டா? அதே மாதிரி பிரேக் அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணணும், பின்பக்க பிரேக் அப்ளை பண்ணணும்.
பின்பக்க பிரேக்.
அப்ளை பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக முன்பக்க பிரேக்கும் பிடிக்கும் ஸ்கூட்டரில்.
ம். ம்.
இருந்தாலும் நீங்கள் லைட்டாக ஃப்ரண்ட் பிரேக்கை பிடிச்சிக்கலாம்.
50% பிடிச்சிக்கலாம்.
ஒரு வீட்டில் இன்னைக்கு ஜென்ஸ் எல்லாருமே ஒரு ஸ்கூட்டர் வாங்கிட்டா ஃபேமிலியில் உள்ள எல்லாரும் ஓட்டிடலாம், வயசானவங்க ஓட்டிடலாம். ஏன்னா கியரை மாற்றிட்டே இருக்க வேண்டாம்ல, சரியா?
மாற்றிட்டே இருக்க வேண்டாம். ம்.
ஆனால் பைக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட், ஏன்னா அதில் காலில் பிரேக் இருக்கு.
ம்.
கால் பிரேக் அப்படிங்கிறது எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டை தரக்கூடியது, ஒரு நம்பிக்கையை தரக்கூடியது.
ம்.
ஆனால் ஸ்கூட்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் கை பிரேக் அப்படிங்கிறனால தெரியாமல் நம்ம என்ன பண்ணிடுவோம்னா வலது கை பிரேக்கை கரெக்டாக ரொம்ப ஷார்ப்பாக பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடந்துருங்கனால இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கை தான்.
ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரோட்டில் போகும் பொழுது நடு ரோட்டில் சமீபத்தில் கூட நான் ஒரு வீடியோ பார்த்தேன்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்து ஒரு ஸ்கூட்டரில் போய் நடு ரோட்டில் போய் சடனாக பிரேக் போடுறாங்க.
ம். ம். ம்.
பிரேக் பண்ணி நீங்களும் பார்த்துருப்பீங்க. பிரேக் போட்ட உடனே பின்னாடி வந்த 2-3 போலீஸ் வண்டி, அது ஒரு கான்வாய் நினைக்கிறேன், ஏதோ மினிஸ்டரோட கான்வாய் என்னன்னு தெரியல, ஒன்றுக்கு ஒன்று பின்னாடி இடிச்சிட்டாங்க வரிசையா.
ம். இடிச்சிட்டாங்க.
இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? வண்டி போயிட்டு இருக்கும்போது சடனாக வந்து பிரேக் அடிக்கிறது. நான் வந்து இது பெண்களை மட்டும் சொல்லலை, எல்லா தரப்புலையும் இருக்கு. பெண்களும் சரி ஆண்களும் சரி எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டியதுதான்.
ம்.
சரியா? சடனா போய் பிரேக் அடிக்கவே கூடாது. நீங்க பிரேக் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி பின்னாடி வந்து பார்க்கணும், சைடு வியூ மிரர் மூலமா பார்க்கணும்.
மிரர் பார்க்கணும். ம்.
எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சைடு வியூ மிரர் கண்டிப்பா உங்க வண்டியில இருக்கணும்.
ம்.
ஒருவேளை உடஞ்சு போனா உடனடியா மாத்திரணும். சைடு வியூ மிரர் இல்லை அப்படின்னா கண்டிப்பா அது பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும். இங்க நிறைய பேர் நம்ம பண்றது இல்லை. நான் சமீபத்தில் பாம்பே போயிருந்தேன். பாம்பேல பாத்தீங்க அப்படின்னா சைடு வியூ மிரர் இல்லை அப்படின்னா ஃபைன் பண்ணிடுவாங்க.
ம்.
ஓகே, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது, IND number plate இருக்கணும். அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் வந்து இருக்கு. அந்த ரூல்ஸ் நமக்கு இருந்தா நல்லா இருக்கும். அப்ப சைடு வியூ மிரரை பார்த்து தான் நீங்க ஒரு லெஃப்ட் திரும்புறீங்கன்னு வைங்களேன், இப்படி போயிட்டு இருக்கீங்க, அப்படியே லெஃப்ட் திரும்புறீங்க, என்ன செய்யணும்?
மிரர் பார்க்கணும்.
லெஃப்ட் சைடு மிரர் பார்க்கணும்.
மிரர் பார்க்கணும்.
அதுக்கு முன்னாடி இண்டிகேட்டர் போடணும்.
இண்டிகேட்டர்.
இண்டிகேட்டர் கண்டிப்பா போடணும்.
ம். கன்ஃபார்ம்.
இண்டிகேட்டர் போட்டுட்டு லெஃப்ட் சைடு பார்த்துட்டு மிரர்ல பார்க்கும்போது பின்னாடி வண்டி வரலன்னா திரும்பணும்.
ம்.
சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அவங்க திரும்பணும்னு முடிவு பண்ணிடுவாங்க, இண்டிகேட்டர் போட்டு அப்படியே திரும்பிடுவாங்க, மிரர் பார்க்காம.
மிரர் பார்க்காம.
பின்னாடி வரவங்க இடிச்சிருவாங்க.
ம்.
இடிச்சவங்ககிட்ட இவங்க ஆர்கியூ பண்ணுவாங்க, ஏங்க நான் இண்டிகேட்டர் போட்டேன்லன்னு. அது எப்படி இண்டிகேட்டர் போட்டு உடனே திரும்பிடலாமா?
ம். கூடாது.
இண்டிகேட்டர் போட்டுட்டு லெஃப்ட்ல வந்து பார்த்து தான் திரும்பணும். அதே மாதிரி நீங்க ஒரு சாலையில போயிட்டு இருக்கீங்க, வலது பக்கம் நீங்க திரும்ப போறீங்க அப்படின்னா அப்படி ரோட்ல போகும்பொழுதே ரைட் சைடில் மிரரை பார்த்துட்டு என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வண்டியை ரைட்ல போகணும்.
ம். போகணும். ம்.
எடுத்த உடனே இப்படி கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணா அந்த பக்கம் வர வண்டி இடிச்சிருவாங்க.
ம்.
ஸோ சைடு மிரர் பார்த்துட்டு என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ரைட்ல போயிட்டு அங்கே ஒரு you turn பண்றதா நீங்க பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமா போகணும். ம்.
லெஃப்ட்ல போகணும்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா லெஃப்ட்ல வந்துக்கிடணும்.
ம்.
இப்படித்தான். அப்போ சைடு வியூ மிரர் இருந்தா பெரும்பாலும் நீங்க விபத்துகளை அதிகப்படியாக தவிர்க்கலாம்.
ம்.
ரைட்டா? அப்போ சடன் பிரேக் போடக்கூடாது, இண்டிகேட்டர் போட்டு உடனே திரும்பக்கூடாது, இண்டிகேட்டர் போடாமலும் இருக்கக்கூடாது.
சரியா? சில நேரங்கள்ல ஒருவேளை உங்க வண்டியில இண்டிகேட்டர் வேலை செய்யலைன்னா என்ன பண்ணணும்? லெஃப்ட்ல திரும்ப இருந்தா மிரர் பார்க்குறீங்க, இன்னும் கை காமிக்கணும்.
மிரர் பார்க்கணும். சைடு மிரர் பார்த்துட்டு கை காமிப்பாங்க.
கரெக்ட்.
ம்.
அதாவது பாதிப்பு என்பது உங்களுக்கும் வரக்கூடாது, உங்களை வச்சு மற்றவங்களுக்கும் வரக்கூடாது.
மற்றவங்களுக்கும் வரக்கூடாது.
அப்போ ஒவ்வொரு மனிதனும் பாதுகாப்பாக இந்த மாதிரி டிரைவ் பண்ணும் பொழுது மேக்சிமம் ஆக்சிடென்ட் நடக்காம தவிர்க்கலாமா?
கண்டிப்பாக.
அதே மாதிரி இன்னொரு சம்பவம் சொல்கிறேன், அதுல இருந்து உங்களுக்கு ஒரு விளக்கம் புரியும்.
ம்.
ஒரு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தெருவில் இருந்து ஒரு அம்மா வெளியே வராங்க.
ம்.
அதாவது இந்த மாதிரி ஸ்கூட்டர் ஓட்டிட்டு ஒரு அம்மா ஓட்டுறாங்க.
ம். ம்.
ஃப்ரெண்டில் வந்து அவங்க பிள்ளைய வந்து ஸ்கூல்ல இருந்து கூட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு முன்னாடி ஒரு பைக் போயிட்டு இருக்கு, ரைட்டா?
ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த தெருவுக்குள்ள இருந்து மெயின் ரோட்டுக்கு கண்ணை மூடிட்டு அப்படியே ஏறுறாங்க. கண்ணை மூடிட்டு மீன்ஸ் லெஃப்ட் ரைட் அவங்க பார்க்கவே இல்லை, ஸ்ட்ரைட்டாக அப்படி.
ம். ம்.
அதாவது அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம லெஃப்ட் ரைட் திரும்பி பார்த்துட்டா நம்ம வந்து கடந்து போக முடியாது, நம்ம அப்படியே போயிட்டா நம்ம போயிடலாம், அவங்களாம் நின்றுவாங்க, அந்த பக்கம் உள்ளவங்களாம் தானாகவே பிரேக் அடிச்சிருவாங்கங்கிற ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையில் அப்படி வராங்க.
ம். ம். ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எனக்கு முன்னாடி போன பைக்கார் வந்து பிரேக் அடிக்க ட்ரை பண்ணுறாரு, பிரேக் வந்து நிற்கலை, அந்த வண்டி இந்த வண்டி மோதிருச்சு.
ம்.
மோதி அந்த பாப்பாவும் கீழே விழுந்துருச்சு. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வண்டி அந்த கால் மேலே சரிஞ்சிருச்சு.
ம்.
சரிஞ்சிட்டு அவங்க சண்டை போடுறாங்க இவர்கிட்ட, பார்த்து வரக்கூடாதா அப்படின்னு. அப்போ இவர் சொல்றாரு, ஏங்க இது மெயின் ரோடு, நீங்கள் மெயின் ரோட்ல இருந்து உள்ளேருந்து வரும்பொழுது நீங்கள் தான் இடது பக்கம் வலது பக்கம் பார்த்து வரணும், நீங்கள் அப்படியே நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா எப்படி அப்படின்னு.
ஆமா. தப்
இப்போ என்னாச்சு அப்படின்னா, இந்த சண்டை போடுறதோ நீ வந்து சரியா இல்லை நான் சரியாங்கிறதெல்லாம் வந்து இங்கே ஒர்க் அவுட்டே ஆகாது. ஒரு விபத்தில், அதாவது டூ வீலர் விபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதிப்பு மிக மிக அதிகம்.
ம்.
நீங்கள் ஒரு காரில் போகிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன விபத்தில் உங்களுக்கு எந்த அடியும் படாது. ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நீளமாக பானட் இருக்குது, என்ஜின் இருக்குது, ஒன்றுமே ஆகாது, அது எல்லாமே காரில் அடிபட்டுக்கிடும். ஆனால் டூ வீலரில் மட்டும் நீங்கள் எந்த டூ வீலர் யூஸ் பண்ணாலும் சரி, சரியா, நீங்கள் 50,000க்கு வாங்கினாலும் சரி, 1.5 லட்சத்துக்கு வாங்கினாலும் சரி, இல்லை காஸ்ட்லியான நீங்கள் சுசுகி ஹயபுசா வாங்கினாலும் சரி, அடி பட்டுருச்சு அப்படின்னா பாதிப்பு ரொம்ப ஹெவியாக இருக்கும்.
1,00,000. ம்.
ரைட்டா?
ஆமாம் சார்.
அதனால தான் நம்ம ஹெல்மெட்டை கண்டிப்பாக போடணும்னு சொல்கிறோம். ஹெல்மெட்டு சரியாக யாரும் போடுறதே கிடையாது.
ம்.
நான் வந்து என்ன சொல்லுவேன்ல, நான் ஒரு உதாரணமாக தான் இருக்கேன். நான் வண்டி ஓட்டின காலத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் என்னை தெரிந்தவர்கள் எல்லோருக்கும் தெரியும், ஹெல்மெட் போடாமல் நான் வெளியே போகவே மாட்டேன்.
ஆமாம்.
ஏன்னா நான் மற்றவங்களுக்கு உதாரணமாக இருக்கணும்ல.
ம்.
நானே ஊருக்கு உபதேசம் சொல்கிறேன், அப்போ நானும் கரெக்டாக இருக்கணும்ல. சில லேடிஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெகுலராக போடுறாங்க. எங்கேயாவது ஒரு திருமண விழாவுக்கு போகும் பொழுது மேக்கப் பண்ணி இந்த ஹேரில் ஏதாவது வச்சுருப்பாங்க, போடும்போது அவங்க ஹெல்மெட் போட மாட்டேங்கிறாங்க, அதில் கலைஞ்சிரும் அப்படின்னு.
ஹேர் ஸ்டைல். ம்.
சரி, அந்த டைமில் ஏதாவது விபத்து நடந்தா நீங்கள் வருஷம் ஃபுல்லாக ஹெல்மெட் போட்டுட்டீங்க, அந்த டைம் மட்டும் நீங்கள் ஹெல்மெட் போடலை, அப்போ விபத்து நடந்தால் என்ன பண்ணுவீங்க?
ம்.
எப்போவுமே வந்து அதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கவே கூடாது. ஸோ ஒரு விபத்து நடந்து ஒரு கை கால்களை இழந்து விட்டால், ஒரு உதாரணம் சொல்கிறேன், நம்மை படைத்த இறைவனால் கூட ஒரு சுண்டு விரல் போனால் கூட நமக்கு கிடைக்காது.
ஆமா.
ஐயோ இறைவா எனக்கு என்ன சோதனைன்னு அப்போ போய் சொல்லி என்ன பிரயோஜனம்? நாம சரியில்லை அப்படின்னா விபத்து நடந்து போகும்.
ம்.
அதனால தான் சொல்கிறேன், நாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் நிறைய நிறைய விபத்துகளை வந்து தவிர்க்க முடியும். ஒரு டிவிஎஸ் எக்ஸல்ல போயிட்டு இருக்காங்க ஒரு வயசான தாத்தா. அவர் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே எக்ஸல் அப்படின்னாலே நம்ம வந்து ரொம்ப ஸ்பீடெல்லாம் போய் பிரேக் அடித்தா நிற்காது. ஏன்னா அது வந்து வெயிட்லெஸ்ஸான ஒரு வண்டி, சரியா?
வெயிட்லெஸ். ம்.
ஒரு தாத்தா பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்பீடாக போயிட்டு என்ன பண்ணிட்டாரு, பிரேக் அடிக்கார், நிற்கல, நேரம் மரத்தில் கொண்டு விட்டாரு.
ம். ம். ம்.
ஒவ்வொரு வண்டியை பற்றின அதோடைய கேரக்டரை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். நான் தான் சொன்னேன், நான் பல்சர் ஓட்டும் போது ஒரு விதமாக ஓட்டுறேன், ஸ்கூட்டரை ஓட்டும் பொழுது புது ஸ்கூட்டராக இருந்தாலும் நான் மெதுவாக தான் ஓட்டுறேன்.
ம்.
டிவிஎஸ் எக்ஸலாக ஓட்டினா இன்னும் மெதுவாக தான் ஓட்டுவேன்,
ம். ம்.
ரைட்டா? எந்தெந்த வண்டி எப்படி எப்படி இருக்கோ அதை பொறுத்து வந்து அதற்கு ஏற்றாற்போல் நம்ம டிரைவ் பண்ண தெரியணும்.
ம்.
இன்னொரு விஷயம் சொல்கிறேன், எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் 80க்கு மேலே போயிட்டாலே ரிஸ்க் ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். நம்ம இந்தியாவோட ரூல்ஸ் என்னது? எப்போவுமே இடது ஓரமாக நம்ம போகணும், ரைட்டா?
ம்.
இடது ஓரமாக தான் நீங்கள் போகணும், யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணி போகக்கூடாது, கரெக்டான லேனில் போகணும். அதே மாதிரி ஒரு சிக்னலில் போய் நிற்கிறீங்க அப்படின்னா, ரெட் இருக்குது அப்படின்னா அடுத்து க்ரீன் வர்றது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும், அதுக்கு முன்னாடி கிராஸ் பண்ணக்கூடாது. பின்னாடி யாராவது உங்களை ஹார்ன் அடித்தாங்கன்னு வைங்களேன், ஹார்ன் அடித்து உங்களை ஃபோர்ஸ் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் போகாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சண்டை போடலாம், டிராஃபிக் போலீஸ்கிட்ட போய் சொல்லலாம், இவர் என்ன அப்படி ஃபோர்ஸ் பண்ணுறாரு அப்படின்ட்டு.
ம்.
அதெல்லாம் தண்டனைக்குரியது, அது அந்த மாதிரி செய்யக்கூடாது. நான் அப்படி நிறைய பேரை பண்ணியிருக்கேன்.
ம். ஓகே.
ஆமாம், எனக்கு பின்னாடி நான் நின்றுட்டு இருக்கும்போது எனக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்த ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸு ரெட்டு இருக்குது, அங்கே வந்து அந்த பக்கம் ஆள் வரலன்ன உடனே ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அடித்து என்னை போக சொல்லி அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
நான் போகவே இல்லை, நிப்பாட்டிகிட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா என்னை சத்தம் போட்டு போன பிறகு நான் அந்த பஸ்ஸை தேடி போய் பஸ் நம்பரை எடுத்து அவங்க டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்லேயே வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் வந்தேன். ஏங்க நான் சிக்னல் நின்றுட்டு இருக்கேன், ரெட் இருக்கும்போது என்னை ஏன் போக சொல்கிறாரு?
கரெக்ட். ம். ஆமா. ம்.
தப்பு இல்லை. அப்போது ஒவ்வொருவரும் அதே மாதிரி அந்த லைன் போட்டிருப்பாங்கல்ல, ஒரு ஒயிட் லைன் போட்டிருப்பாங்க, அதை தாண்டி நீங்கள் போகவே கூடாது.
வாங்க. ம்.
ஒரு ஜீப்ரா லைன்ஸ் இருக்குல்ல, எல்லாரும் நடந்து போகிறதுக்கான லைனில் கொண்டு வண்டியை நிப்பாட்டக்கூடாது.
ம்.
சிக்னல் விழுந்த பிறகு தான் போகணும். அது மாதிரி எல்லோ விழுந்த உடனே டக்குன்னு கிராஸ் பண்ணக்கூடாது.
ம்.
எல்லோ அப்படிங்கிறது எதுக்கு போடுறாங்க? நீங்கள் நிறுத்துறதுக்கான வார்னிங், நீங்கள் நிறுத்திடுங்க அப்படிங்கிறதான்.
ம்.
இவங்க என்ன பண்ணாங்கன்னா ரெட்டு விழுறது வரைக்கும் வந்து கரெக்டாக ரெட்டு விழுந்த பிறகும் கிராஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ரைட்டா? இப்படி தான் விபத்துகள் நடக்கு. இப்படி கிராஸ் பண்ணும்போது அந்த பக்கம் உள்ளவங்க வந்துருவாங்கல்ல.
ஆமா.
அதனால நீங்கள் கரெக்டான ரோட் ரூல்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி போனீங்க அப்படின்னா காலத்துக்கும் எந்த விபத்தும் நடைபெறாது. உங்கள் வண்டியும் பாதுகாப்பாக இருக்கும், நீங்களும் பாதுகாப்பாக இருப்பீர்கள். உங்கள் கூட வர்றதுக்கு ரொம்ப நம்பிக்கையோடு எல்லாரும் வருவாங்க.
சார், அதே மாதிரி நம்ம ஒரு ஸ்கூட்டரில் போகும்போது சாரி கட்டிட்டு போவோம்.
ம் ம்
அப்போ எந்த அளவு கவனமாக இருக்கணும் சார்?
ஓகே, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம சாரி வந்து அணிஞ்சு போகும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு கண்டிப்பாக ஹெல்மெட் போடணும், அதை நான் முதல்ல சொல்லிடுறேன்.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிலர் வந்து ஹை ஹீல்ஸ் போடுவாங்க. ஹை ஹீல்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த டூ வீலர் டிரைவுக்கு செட்டே ஆகாது. டூ வீலர் மட்டும் இல்லை, அது ஃபோர் வீலர் ஓட்டுறா இருந்தாலுமே அது செட் ஆகாது.
ம் ம் ம்.
ஹை ஹீல்ஸ் எப்போவுமே போடக்கூடாது. ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய ஹீல்ஸில் செருப்பு போடலாம் அல்லது ஷூஸ் போடலாம். இது வந்து ரொம்ப சேஃப்டியான ஒரு டிரைவ் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி அவங்க வந்து கீழே காலை எடுத்து சைடில் வைப்பாங்கல்ல, அப்போ அந்த சாரி பார்த்தீங்க அப்படின்னா சடனாக அந்த சாரியோட தும்பு ஏதாவது பிடிச்சி இழுத்துறக்கூடாது அப்படிங்கிறனால அதை ரொம்ப கவனமாக போகணும்.
ஆமாம்.
சாரி கட்டி போகும்போது முடிஞ்ச வரை ஸ்லோவாக போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவேன்.
ஓகே.
அதே மாதிரி அந்த முந்தானை இருக்குல்ல, அதை வந்து கரெக்டாக வந்து பின் பண்ணிக்கிடணும்.
ம். ஓகே.
அதே மாதிரி சுடிதார் போட்டு போகும்போது ஷால் போடுவோம்ல, அதையும் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி நம்ம கட்டிக்கிடணும் அல்லது பின் பண்ணிக்கிடணும். ஏன் அப்படின்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா உள்ளே போய் வீலில் சுற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில விபத்துகள் நடக்குதுல்ல, இதெல்லாம் வந்து நீங்கள் கவனமாக தெரிஞ்சுக்கிடணும்.
ஆமாம். ம்.
அப்போது ஸ்கூட்டர் அப்படிங்கிறது நமக்கு பார்க்குறதுக்கு வந்து எல்லாம் அப்படி பேக்டாக மூடி இருக்கிற மாதிரி தெரியும்.
ம்.
ஆனால் ஒரு சின்ன தவறு கூட நமக்கு பெரும் விபத்துகளை ஏற்படுத்திவிடும். நாம் கொண்டு போகிற அந்த டூ வீலர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆபத்தான ஒரு மெஷின், அதை சாதாரணமாக நினச்சிடாதீங்க.
ஓகே.
என்னை பொறுத்தவரை உலகத்தின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்புனா எது நான் சொல்லுவேன் தெரியுமா? இந்த உலக நாடுகளை ஒன்றிணைத்தது எது அப்படின்னு கேட்டால் நான் அதை சக்கரம்னு சொல்லுவேன். வீல், வட்ட வடிவ வீல், உலகத்தின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு.
வீல். ம்.
அதுலேயுமே ஒரு தனி மனிதனுக்கான மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னா அது டூ வீலர்.
ம்.
ஒரு டூ வீலர் எடுத்து இந்தியா முழுக்க நம்ம எந்த சந்து பொந்துலையும் நுழைந்து வருவது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். சமீபத்தில் நான் சொன்னேன், பாம்பே போயிருந்தேன்னு, நாங்கள் ஃபுல்லாக டூ வீலர்ஸ் தான் யூஸ் பண்ணேன்.
ம்.
கார் ஓட்டுறதுக்கே விருப்பம் இல்லை. டூ வீலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி நுழைஞ்சு போக முடியுது, எல்லா சூழ்நிலைகளுக்கும் நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்ல மைலேஜ் கிடைக்குது.
ம்.
ஒரு தனி மனிதனுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு டூ வீலர் வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஆனால் அதை வந்து ரொம்ப சாதாரணமாக இதெல்லாம் நான் கற்றுக்கிடுவேங்க, இதெல்லாம் ஒரு டிரைவிங்கா அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிறதும் டிராஃபிக் ரூல்ஸை சரியாக ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதும் தான் இந்த மாதிரி விபத்துக்களுக்கு முக்கிய காரணம். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஆண் பெண் வேறுபாடே இல்லாமல் எல்லோருமே இந்த டிராஃபிக் ரூல்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி கற்றுக்கிடணும். ஓகே, இப்போ வந்து நான் சொன்ன இந்த தகவல்ல இருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
சார், நான் ஒரு 3 கேள்வி கேட்டிருந்தேன்.
ம்.
எனக்கு அதுக்கான பதிலும் கிடைச்சிது.
ஓகே.
அதை தவிர்த்து மிச்ச பதிலும் எனக்கு கிடைச்சிருந்தது. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகே.
ஃபஸ்ட்டு என்னென்னா வண்டி சூஸ் பண்ணுறது.
ம்.
நம்மளுக்கு கால் பேலன்ஸ் இருக்கான்னு பார்த்து தான் எந்த வண்டினாலும் சூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். 2 கால் பேலன்ஸ் இருக்கணும்.
எஸ். ம்.
செகண்ட் பார்த்திங்கன்னா வண்டியோட வெயிட்டு நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியுமான்னு பார்த்து சூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ம்.
அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
கரெக்ட். ஓகே.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வண்டிக்கான மெயின்டெனன்ஸ் பற்றி சொல்லியிருந்தீங்க.
ம்.
பிரேக் செக் பண்ணுறது, இன்ஜின் ஆயில் மாற்றுறது, கீர் ஆயில் மாற்றுறது, இது எல்லாமே எனக்கு புதுசு.
ம். ம். ம்.
பிரேக் செக் பண்ணுறது வந்து அது நார்மலாக எல்லா வண்டிக்கும் பண்ணுவாங்க.
ம்.
இன்ஜின் ஆயில், கீர் ஆயிலுங்கிறது ஸ்கூட்டிக்கு இருக்குன்னு சொல்லி எனக்கு இப்போ தான் தெரியும்.
ஓகே. அதாவது என்ஜின் ஆயிலுங்க அதாவது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, இது நீங்கள் சொல்கிறது அது எப்படி தெரியாமல் இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம்.
ம் ம்
ஆனால் நிறைய பேருக்கு இது தெரியாது.
தெரியாது.
என்ஜின் ஆயில் வந்து எப்படி மாற்றணும், எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருத்தர் மாற்றணும் கூட தெரியாது.
ம்
அது மாதிரி அதில் கியர் ஆயில் இருக்கணும்னு தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறது.
ம் அது ரெண்டுமே நீங்கள் 2000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா மாற்றணுங்கிறது எனக்கு புதுசு.
ஓகே, வேறு? ஓகே.
2000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா மாற்றணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
சரி சரி சரி.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ரூல்ஸ் எப்படி ஃபாலோ பண்ணணும்.
ம். ம்.
அந்த மாதிரி ரெட் லைட் விழும்போது நம்மளுக்கு பின்னாடி யாராவது ஹார்ன் அடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நம்ம போய் தைரியமாக பேசலாம், அதெல்லாம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ம். ம். ம்.
நெக்ஸ்ட்டு இந்த லெஃப்ட் அண்ட் ரைட் டேர்ன் பண்ணும்போது எப்படிலாம் டேர்ன் பண்ணணும், ஃபஸ்ட்டு நம்ம மிரரில் பார்க்குறது, இண்டிகேட்டர் போடுறது எல்லாமே நீங்கள் சொல்லி கொடுத்துருந்தீங்க.
ம். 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 Okay.
ரொம்ப சேஃப்டியாக இருந்துச்சு sir.
Okay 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 okay, ரொம்ப நன்றி.
Thank you sir.
அதே சமயத்தில் நம்ம பார்வையாளர்களுக்கும் ஒரு விஷயத்த சொல்லிக்கிடணும். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இருக்கும். நீங்கள் கேட்ட கேள்வி மூலமாக இன்றைக்கு பல பேருக்கு இந்த டவுட் வந்து கிளியர் ஆகிருக்கும். பொதுவாக இந்த மாதிரி கேள்விகளுக்கு யார்கிட்ட போய் கேட்குறது அப்படின்னு தெரியாமல் தான் இந்த டவுட் வந்து கிளியர் ஆகாமலே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி வேல்யூபிளான ஒரு கொஷின்ஸை வந்து உங்களோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you sir.